எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரான்ஸில் இருக்கோங்க. ஃப்ரான்ஸில் வந்து A36 அந்த ரோட்டில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக டிஜோன் பக்கத்தில், பாரிஸ் இங்கேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா சரியான ஆக்சிடெண்ட்டு. ஆப்போசிட்டில் வண்டி ரொம்ப நேரமாக வரவே இல்லை. என்னடா வரவே இல்லைன்னு நானும் நினச்சிக்கிட்டு தான் கெஸ் பண்ணி தான் போனேன். சரி ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் போல் அப்படிங்கிறது நினச்சிட்டு தான் போயிட்டு இருந்தேன். பார்த்தா சரியான ஆக்சிடென்ட்டுங்க. நானும் யூரோப் வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆச்சு. ஆனால் இப்படி ஒரு மோசமான ஆக்சிடெண்ட்டை நான் பார்த்ததே இல்லை. எப்படி கொண்டாந்து கொடுத்தாருனே தெரியல. ஆக்சுவலாக வந்து ஒரு ட்ரக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. டிவைடரில் குத்தி ட்ரக்கே வந்து ஆப்போசிட்டாக மாறி நிற்கிது. அதில் டயர்லாம் எதுவுமே இல்லை. அந்த சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக டயர் எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த பிரான்ஸ் போலீஸ் வந்து ரெஸ்கியூ பண்ண விஷயம்னு பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்ட்டுங்க. ஏன்னா அவ்வளோ வேகமாக வந்து டிராஃபிக்கை கிளியர் பண்ணி ரெஸ்கியூ பண்ணி இந்த மாதிரி விஷயங்களில் இவங்களை, அதான் சொல்கிறேன், யூரோப்பியன் போலீஸை இந்த மாதிரி விஷயங்களில் ஆக்சிடென்ட் விஷயங்களில் காப்பாற்றுறதுக்கு யூரோப்பியன் போலீஸை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அவ்வளோ வேகமாக பண்ணுறாங்க. அந்த மாதிரி அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பொதுவாகவே 112 கால் பண்ணால் 5 நிமிஷம் தான், அதுக்கு மேலே லேட் ஆகவே ஆகாது. உடனே உங்களுக்கு வந்து ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், வண்டி பஞ்சராக இருக்கட்டும், வண்டி ஏதாவது ரிப்பேராக இருக்கட்டும், உடனே வந்து பார்த்து விட்ருவாங்க. ஆனால் இந்த ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் வரையும் வண்டி அப்படி பிளாக் ஆகியே நின்றுச்சு. நான் பார்த்துக்கிட்டே தான் போயிட்டு இருந்தேன். கரெக்டாக பாரிஸ் இங்கேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் இருக்கும். A6 period இடத்துல ஃப்ரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டில் பார்க்கல தான் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கும். ஆக்சுவலாக நம்மளும் நம்ம டெய்லி ரோட்டில் தான் போயிட்டு இருக்கோம். நமக்கும் ஃபேமிலி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கல ரொம்ப பயமாக தான் இருக்குது. சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாபா.